நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது அருமையான ராசி. சூரியன் ஆளக்கூடிய ஒரு ராசி. சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட ராசி. நவ கிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரியன் ஆளக்கூடிய ராசி என்பதனால இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை வணங்கிட்டு எல்லா காரியங்களும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இவங்களுக்கு ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கும். நம்ம இதை தான் செய்யணும், இந்த தொழிலை தான் செய்யணும், இந்த வேலையை தான் செய்யணும் அப்படின்னு முடிவு எடுத்து வேலை செய்யக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் இந்த சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் கிடையவே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இவங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி கனியை பார்க்காம பின்வாங்க மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் அதை இலையை அடைஞ்சு தான் ஆவேன் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த சிம்ம ராசி. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் கிரக நிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சூரிய பகவானை வழங்குவ வணங்குறது மூலிமா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நாங்கள் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தினமுமே காலையில் செய்ய வேண்டிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்குரிய மந்திரங்களை சொல்கிறது. அன்றைய நாள் முழுவதுமே உங்களுடைய உடலும் சரி உள்ளமும் சரி ரொம்ப புத்துணர்ச்சியாக செயல்படும். அதோடு சூரிய பகவானுடைய அருளும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் என்பதனால நீங்கள் இந்த விஷயத்தை தினமுமே செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வரும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் மட்டும் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வர்றதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. கீழே குறிப்பிட்டிருக்கிற அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் மறக்காமல் சொல்லி பாருங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே நீராடிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் செய்யும்போது இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்கள். என்ன இந்த மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தந்தோ சூரிய பிரசோதயாத்.
இந்த மந்திரத்தை தினமுமே ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் ஜபித்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நம்பிக்கையோடு இதை வந்து தினமுமே ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி பாருங்கள். ஒரு நாற்பத்தெட்டு நாள் மட்டும் நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று ராசி அதிபதி சூரியன் தன லாபாதிபதி புதனுடன் சேர்க்கை நடைபெற இருக்கு. அதனால மலை போல இருந்த துயரங்கள் எல்லாமே பனி போல விலகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரையிலும் அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ கஷ்டங்கள், நிறைய விஷயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மன போராட்டங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும். கடந்த சில வாரங்களாகவே நிறைய இன்னல்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு வெற்றி அப்படிங்கிறத நம்மளால் பார்க்கவே முடியல. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம கையில் பார்த்திங்கன்னா லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் இல்லாமலே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இதுனா வரையிலும் இந்த சிம்மராசி என்பர்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு யோகமும் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். பதவியில் இருந்த அந்த சின்ன சின்ன குளறுபடிகள் எல்லாமே சரியாகக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலையில் சின்ன சின்ன மாற்றங்களை விரும்பினவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். இடமாற்றம் வேணும் அல்லது ஏதாவது பதவி உயர்வு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்க வருகின்ற வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விவாகரத்து வரை சென்ற கணவன் மனைவி பிரச்சனை வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கோபத்தில் நீங்கள் என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு போய் விவாகரத்து வரைக்கும் போயிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுவீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் புரிதல் உணர்வு அதிகமாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வர்ற மாதிரி இந்த காலகட்டத்தில் தோணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் அடுத்தவங்களுடைய தலையீட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அடுத்தவங்க வந்து உங்களுடைய குடும்ப விஷயங்களில் நுழையாமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி யாராவது உங்களுடைய குடும்ப விஷயங்களில் நுழையிறாங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த சிம்மராசி அன்பர்கள் குடும்ப விஷயங்களில் அடுத்தவங்க தலையிடாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட நீங்களும் வந்து உங்களுடைய குடும்ப விஷயங்களை பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது.
வீடு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. அலுவலகத்தில் ஒரு சிலர்லாம் பதவியில் ஏதாவது உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் விண்ணப்பிச்சிருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கடன் வேணும், வீடு கட்டலாம், நல்ல ஒரு தொழில் அமைக்கலாம், நல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக அலுவலகத்தில் லோன் கேட்டிருந்திருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் ஆயுள் காப்பீடு இந்த மாதிரி மெடிக்கல் பாலிசிலாம் போட்டிருப்பீங்க, அதற்கு இது உகந்த நேரம் அப்படின்னே சொல்லலாம். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். ராசியில் கேது இருக்கிறதுனால அரசியல் பிரமுகர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொண்டர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்கு படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. வாக்கு கொடுக்கறத கொஞ்சம் தவிர்க்கிறது கூட நல்லது. பதவிக்கு எந்த ஆபத்தும் வராத மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும், கவனமாக இருந்துக்கோங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சரபேஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த சிம்மராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சொன்ன சூரிய பகவானையும் வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ராகு கேது பயிற்சி ரொம்ப உங்களுக்கு யோகத்தை தர இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில இடத்துல சின்ன சின்ன மன உளைச்சல், வீண் பிரச்சனை, தேவையில்லாத சின்ன சின்ன நெருக்கடிகள் வந்தாலும் கூட ஓரளவுக்கு சமாளித்து அந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மே பதினொன்று வரையிலும் பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய பார்வை இரண்டு நாலு ஆறு ஆகிய இடத்துல இருக்கிறதுனால அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக இந்த மகம் நட்சத்திரக்காரங்க வலம் வர போறீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். ஒரு சிலர்லாம் இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால தந்தையாரோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற ஏழு நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை குடும்ப ஒற்றுமையை அதிகப்படுத்தும், வரவை அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். தொழிலாகட்டும் வியாபாரத்தில் ஆகட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரியாக்கக்கூடிய திறனுள்ள ஒரு நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தினமுமே இந்த சிம்மராசி அன்பர்கள் அதிகாலை எழுந்து நாங்கள் சொன்ன காயத்ரி மந்திரத்தை மறுபடியும் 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 ஒரு நூற்றி எட்டு முறை ஒரு நாளைக்கு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வரும். நாற்பத்தெட்டு நாள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.